அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் இன்றைக்கி packiam Payanulla thagavalgal சேனலில் மத்திய அரசு பள்ளிகளில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின முழு விவரங்களும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய முக்கியமான தகவல்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும். வீடியோவை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்களது கருத்துக்களையும் தெரிவிச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேந்திரிய வித்யாலயா மற்றும் நவோதயா பள்ளிகளில் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகி உள்ளது. மொத்தம் பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்களும் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்தவரை குறைந்தது பதினெட்டாயிரம் முதல் ரூபாய் இரண்டு லட்சம் வரை வழங்கப்படும். இந்த போஸ்டிங் பார்த்திங்கன்னா மத்திய அரசால் வழங்கக்கூடிய ஒரு போஸ்டிங். கேந்திரிய வித்யாலயா அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியலை. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த போஸ்டிங்க்கு விண்ணப்பங்கள் அனுப்புறதில்ல. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியல உங்களால். கேந்திரிய வித்யாலயா அப்படின்றது பார்த்திங்கன்னா மத்திய அரசு பள்ளிகள், மத்திய கல்வி அமைச்சரகத்தின் கீழ் செயல்படும் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் நாடு முழுவதும் உள்ளன. இந்த பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் பின்பற்றி வருகிறது. இந்திய கேந்திர பள்ளிகளுக்கு தான் இப்போ விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டு வருகின்றன. காலி பணியிடங்கள் எவ்வளவு இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பதினாலாயிரத்தி தொண்ணூற்று அறுபத்தி ஏழு பணியிடங்கள். கேவிபி என அழைக்கப்படும் இந்த கேந்திரிய வித்யாலயா மத்திய அரசு கீழ் வருவதால் இங்கு பணியாற்றும் ஊழியர்களுக்கு கை நிறைய சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி மருத்துவ காப்பீடு, வருங்கால வைப்பு நிதி, பயணப்படி என பல்வேறு சலுகைகளும் வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் பணி பாதுகாப்பும் கிடைக்கும் என்பதால் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் பணிபுரிய வேண்டும் என்பது நாடு முழுவதும் உள்ள பல லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் உள்ளிட்டோரின் லட்சியமாகவே உள்ளது. கேந்திரிய வித்யாலய பள்ளிகளை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் இல்லாத அந்த பணியாளர்கள் காலி பணியிடங்கள் அவ்வப்போது பார்த்திங்கன்னா உரிய அறிவிப்புகளோடு வெளியிடப்பட்டு நிரப்பப்பட்டும் வருகின்றது. இந்த வகையில் இப்போ பார்த்திங்கன்னா தற்போது காலியாக உள்ள பதினாலாயிரத்தி தொள்ள தொண்ணூற்றி அறுபத்தி ஏழு ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இது விண்ணப்பிக்கிறதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்ற டீட்டெயிலை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். உதவி ஆணையர் அப்படின்னு சொல்லி, அதாவது குரூப் ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா எட்டு காலி பணியிடங்கள் இருக்குது. செகண்ட் பார்த்திங்கன்னா உதவி ஆணையர், அது வந்து கல்வி குரூப் ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க.
நைன் போஸ்டிங் அதுக்கு வந்து காலியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முதல்வர், அது வந்து குரூப் ஏ நூற்றி முப்பத்தி நான்கு பணியிடங்கள் வந்து இதுக்கு இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து நம்ம தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறமா துணை முதல்வர், இதற்கு ஐம்பத்தி எட்டு இடங்கள் காலியாக இருக்குது. முதுநிலை ஆசிரியர்கள் பிஜி ஹையர் செகண்டரி டீச்சர்ஸ் ஆயிரத்தி நானூற்றி பதினைந்து பணியிடங்கள், ரொம்ப அதிகம் அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பட்டதாரி ஆசிரியர்கள் டிஜிடி இரண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு பணியிடங்கள் காலியாக இருக்குது. முதுநிலை ஆசிரியர்கள் பிஆர்டி மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஐந்து பணியிடங்கள் இருக்குது. இந்த டீச்சர் போஸ்டிங் மட்டும் இல்லாமல் ஆசிரியர் அல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அந்த பணியிடங்களுமே தற்போது காலியாக இருக்குதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. என்ன போஸ்டிங்லாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். நூலகர் நூற்றி நாற்பத்தி ஏழு இடங்கள், நிர்வாக அதிகாரி பன்னிரெண்டு இடங்கள், நிதி அதிகாரி ஐந்து போஸ்டிங், உதவி பொறியாளர் இரண்டு போஸ்டிங், உதவி பிரிவு அதிகாரி எழுபத்தி நான்கு காலி பணியிடங்கள், இளநிலை மொழிபெயர்ப்பாளர் எட்டு, மூத்த செயலக உதவியாளர் இருநூற்றி எண்பது, இளநிலை செயலக உதவியாளர் எழுநூற்றி பதினான்கு, சுருக்கெழுத்தர் நிலை ஒன்று மூன்று பணியிடங்களும், சுருக்கெழுத்தர் நிலை இரண்டு ஐம்பத்தி ஏழு இடங்களும் காலியாக உள்ளன. கல்வி தகுதிகள் இந்த போஸ்டிங்க்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தகுதியை பொறுத்தவரை பணியிடங்களுக்கு ஏற்ப மாறுபடும். அதாவது இதில் வந்து பிரின்ஸிபல், அசிஸ்டன்ட் பிரின்ஸிபல், அப்புறம் P G teachers, U G teachers, teaching இல்லாத அந்த பணியாளர்கள் எல்லாருமே இருக்கிறதுனால கல்வி தகுதிகள் வந்து மாறுபடும் அந்தந்த போஸ்டிங்க்கு தகுந்த மாதிரி. ஆனாலும் டென்த்து ஸ்டாண்டர்ட் முடித்தவர்கள், டுவெல்த்து முடித்தவங்க, டிகிரி, பிஎட்டு, பிஜி முடித்தவங்க இது எல்லாருமே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கான வயது வரம்பு என்ன அப்படின்றத இப்போ நம்ம தெளிவாகவே பார்க்கலாம். பணியிடங்களுக்கு ஏற்ப வயது வரம்பானது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதாவது உதவி ஆணையர் குரூப் ஃபோர் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். உதவி ஆணையர் குரூப் ஃபோர் ஃபிஃப்டி ஐம்பது வயதுக்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். முதுகலை ஆசிரியர்கள் நாற்பது வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும் என்றும், பட்டதாரி ஆசிரியர்கள் முப்பத்தி ஐந்து வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். முதுநிலை ஆசிரியர்கள் முப்பது வயதுக்கு மிகாமலும் இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. இதில் வயது வரம்பில் தளர்வுகளுமே கொடுத்துருக்காங்க. அரசு விதிகளின்படி வயது வரம்பில் தளர்வுகள் அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி விண்ணப்பதாரர்களுக்கு ஐந்து ஆண்டுகளும், ஓபிசி விண்ணப்பதாரர்களுக்கு மூன்று ஆண்டுகளும், மாற்றுத்திறனாளி விண்ணப்பதாரர்களுக்கு பத்து ஆண்டுகளும், மாற்றுத்திறனாளி அதாவது எஸ்சி எஸ்டி பிரிவினர்களுக்கு மட்டும் பதினைந்து ஆண்டுகளும், மாற்றுத்திறனாளி ஓபிசி விண்ணப்பதாரர்களுக்கு பதிமூன்று ஆண்டுகளும் தளர்வுகள் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஃபைனலாக எல்லாருமே எதிர்பார்த்துருக்கக்கூடிய சம்பளம் எவ்வளவு அப்படின்னு பார்த்துடலாம். உதவி ஆணையர், அதாவது அந்த ஃபஸ்ட்டு சொன்னோம்ல அந்த குரூப் ஏ, அந்த போஸ்டிங் வந்து எழுபத்தி எட்டாயிரம் ரூபாயிலிருந்து டூ லேக்ஸ் வரை தெரிவிச்சிருக்காங்க. முதுநிலை ஆசிரியர்கள் பிஜி டீச்சர்ஸ்க்கு ஸ்டார்டிங் வந்து ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரை குறிப்பிட்டிருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர்கள் நிலை செவன் அவங்களுக்கு forty four thousand nine hundred to one lakh forty two thousand mention பண்ணியிருக்காங்க. நூலகர், அதாவது நிலை செவனில் இருக்கக்கூடிய நூலகர்களுக்கு forty four thousand and nine hundred ரூபா, அதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் வரையுமே கொடுத்துருக்காங்க. முதல் நிலை ஆசிரியர்கள் நிலை சிக்ஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு thirty five thousand and four ஹண்ட்ரட்லேருந்து one lakh twelve thousand and four hundred கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நிர்வாக அதிகாரி நிலை டென் அவங்களுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து one lakh seventy seven thousand five hundred வரையுமே தெரிவிச்சிருக்காங்க. இளநிலை மொழிபெயர்ப்பாளர் நிலை சிக்ஸ் பார்த்திங்கன்னா இந்த கேட்டகரிக்கு முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரை. அது மட்டும் இல்லாமல் மூத்த செயலக உதவியாளர், அதாவது நிலை ஃபோர் அவங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஒன்றாயிரத்தி நூறு. அது மட்டும் இல்லாமல் ஆய்வக உதவியாளர் நிலைக்கு பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வரை குறிப்பிட்டிருக்காங்க. சேலரிக்கு எந்த குறைவுமே இல்லைங்க. ஸோ தாராளமாக தகுதி இருக்கிறவங்க இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்து போஸ்டிங் கிடச்சதுன்னா உண்மையிலுமே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஓகே, இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதை நாம் ஃபைனலாக பார்த்துடலாம். விருப்பமும் தகுதியும் உள்ளவங்க கேந்திரிய வித்யாலயாவின் அதிகபூர்வமான இணையதளமான அந்த முகவரி வந்து நம்ம ஸ்க்ரீனில் நான் கொடுத்துருக்கேன். இந்த ஆன்லைனில் இருக்கக்கூடிய அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். விண்ணப்பிக்கிறதுக்கு முன்பு பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்கள் தேர்வு அறிப்பினை வந்து நன்கு படித்து தங்கள் தகுதியினை உறுதி செய்து விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பிக்க கால அவகாசம் பார்த்திங்கன்னா பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கியிருக்காங்க. இதனுடைய வந்து லாஸ்ட் டேட், அதாவது இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி நம்ம அனுப்ப வேண்டிய கடைசி நாள் நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்புறம் முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா எந்த எக்ஸாமாக இருந்தாலுமே நாம் அப்ளை பண்ணுறப்ப அதுக்கு விண்ணப்ப கட்டணம் உண்டு. அதனால் நம்ம விண்ணப்ப கட்டணம் வந்து எவ்வளவு அப்படின்றதையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். உதவி ஆணையர், முதல்வர், துணை முதல்வர் பதவிகளுக்கு விண்ணப்ப கட்டணம் ரூபாய் இரண்டாயிரத்தி எண்ணூறு என்றும், எஸ்சி எஸ்டி முன்னாள் இராணுவத்தினர் மாற்றுத்திறனாளி விண்ணப்பதாரர்களுக்கு ரூபாய் ஐநூறு என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிஜிடி உதவி பொறியாளர், நிதி அதிகாரி, நிர்வாக அதிகாரி, டிஜிடி நூலகர், பிஆர்டி உதவி பிரிவு அதிகாரி, இளநிலை மொழிபெயர்ப்பாளர் பதவிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரம் கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும், எஸ்சி எஸ்டி முன்னாள் இராணுவத்தினர் மாற்றுத்திறனாளி என்றால் ரூபாய் ஐநூறு செலுத்தினால் போதும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அது மட்டும் இல்லாமல் உதவியாளர் சுருக்கெழுத்தர் நிலை, இளநிலை, செயலக உதவியாளர், ஆய்வக உதவியாளர், பல்துறை பணியாளர் பதவிகளுக்கு ரூபாய் ஆயிரத்தி எழுநூறு கட்டணமும், எஸ்சி எஸ்டி முன்னாள் இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து ஐநூறு ரூபாய் செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக கட்டணம் செலுத்த வேண்டும் அப்படின்னுமே குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுமையாகவே புரிஞ்சிருக்கும். அதாவது ஆசிரியர் பணிக்காக காத்துட்ருக்கவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கள் அல்லாத பிற பணியாளர்களுக்குமே ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த தகவல்களை வந்து நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் வந்து உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதுவும் மட்டும் இல்லாமல் இன்னும் உங்களுக்கு தேவையான தகவல்கள் என்ன வேணும் அப்படின்னதுமே நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சிங்கன்னா அந்த பணிக்கான ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். நம்ம யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஹைப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமலுமே இருக்குது. ஸோ நீங்கள் லைக் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா ஹைப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அதில் பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூடியூப் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அந்த உதவியுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.